Hi friends, welcome back to Reva Tasty Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா மினி ஆப்பம் தான் பண்ண போகிறோம். ஆப்பத்தோட மெஷர்மெண்ட்லாம் சொல்ல போகிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான மினி ஆப்பம் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். இப்போ அதை எப்படி செய்யலான்றதை பார்த்துருவோமா? அதுக்கு நான் ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த டம்ளரில் தான் நான் வந்து அரிசி அளக்க போகிறேன். இந்த டம்ளர் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கிராமுக்கு கொஞ்சமாக கம்மியான அளவுக்கு டம்ளர். இந்த அளவுக்கு நான் டம்ளரில் அரிசி வந்து ரெண்டு கப் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா புழுங்கல் அரிசி, இது வந்து இட்லி புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். அதே மாதிரி இதே கப்பில் வந்து திரும்ப ரெண்டு கப் அளவுக்கு பச்சரிசி, நான் இன்றைக்கி எடுத்திருக்க வந்து ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே ஈக்குவல் மெஷர்மெண்ட்டில் தான் இருக்கணும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு உளுந்து, உங்கள் கையில் எந்த அளவுக்கு பிடிக்க முடியுதோ அந்த அளவுக்கு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஆஃப் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். வெந்தயம் சேர்க்குறப்ப வந்து ஆப்பம் வந்து நல்ல கலராக வரும், அதுக்காக தான். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருவோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் உடனுக்குடன் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோடு வரும். இப்போ தண்ணி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து நல்ல தண்ணி ஊற்றி கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் ஊற விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், நாலு மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அரிசி உளுந்து எல்லாமே நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சாதம், வடித்த சாதம் சேர்த்துக்கிறேன். இந்த சாதம் சேர்க்கறதுனால பார்த்திங்கன்னா ஆப்பம் நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த நடுவில் பார்த்திங்கன்னா பந்து மாதிரி அந்த ஓட்டை ஓட்டையாக நல்லா சாஃப்டாக வரும். அதுக்காக தான் இப்போ இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கரைச்சி எடுத்துடலாம். ஆப்பம் மாவு மட்டும் எப்போவுமே நைஸாக அரைக்கணும். நம்ம இட்லிக்கு கொர கொரப்பாக அரைப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரி அரைக்காமல் நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் இந்த வீடியோவோட லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட லிங்க் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நான் மாவு அரைக்கிறப்ப மணி ஏழு மணி அளவு போல் அரைச்சி எடுத்து இதை நல்லா கரைச்சி வச்சாச்சு. இது வந்து நாளைக்கு மார்னிங் வந்து இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். இப்போ பாருங்கள், இது ஒரு காலையில் நான் ஒரு ஏழு மணி போல் எடுத்துட்டேன். நல்லா பொங்கி வந்திருக்கு மாவு. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்க்குறேன். ஆப்ப சோடா சேர்க்குறோன்றவங்க சேர்த்துக்கலாம், விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். ஆப்ப சோடா சேர்க்குறப்ப பார்த்திங்கன்னா அந்த ஆப்பம் நல்லா புசு புசுன்னு மெத்து மெத்துன்னு வரும். அதுக்காக தான் இப்போ இதை கலந்து விட்டு ஒரு டென் மினிட்ஸ் கிட்ட ரெஸ்ட்டு விட்டுடலாம். அது நல்லா செட் ஆகிடணும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு டென் மினிட்ஸ் கழித்து இப்போ ஆப்ப குழிக்கல்ல ஊற்றிட வேண்டியது தான். நான் நான்ஸ்டிக் கல் தான் வச்சுருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துகிட்டு இதில் ஊற்றிட வேண்டியதான். நான் ஒரு சின்ன கரண்டியில் லைட்டாக அழுத்தம் கொடுத்து இப்படி எடுக்கிறேன். அப்போ தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த சைட்லலாம் ஒட்டும், இல்லைனா ஒட்டவே ஒட்டாது. இந்த அளவுக்கு ஒரு கு சின்ன குழிக்கல்லில் ஊற்றி இப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு மீதம் இருக்க மாவை எடுத்துருங்க. இல்லைனா சென்டரில் வந்து அது வேகாது. அதுக்காகத்தான்.
இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு வந்து ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். இது தேங்காய் பாலோடு சேர்த்து கொடுக்குறப்ப குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தி. இது மீடியம் ஃப்ளேம்லேயே இது குக் ஆகட்டும். இப்போ பாருங்கள், இது நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் இதை ஒரு பிளேட்டில் சேஞ்ச் பண்ணிடுறேன். ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். நம்ம நார்மலாக ஆப்பம் போடுற மாதிரியே போட்டுட்டு குழிப்பணியாரக்கல்ல சுட்டு எடுக்க போகிறோம். அதோடு இல்லாமல் இந்த குழிப்பணியாரக்கல்ல சுட்டு எடுக்கிறப்ப பிள்ளைங்க வந்து பார்க்க குட்டி குட்டி ஆப்பமாக இருக்கிறதுனால விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதில் வந்து தேங்காய் பால் சேர்த்துடலாம். நான் தேங்காய் பாலில் சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை வேணும்னாலும் நீங்கள் ஆட் பண்ணி அதோடு சேர்த்துக்கலாம். அவ்வளவு தான், ரெடி ஆகிடுச்சி மினி ஆப்பம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.